வணக்கம் and welcome to Sri Akila Silks. என்ன இன்னைக்கு மயிலிறகோட வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா மயிலிறகு மாதிரி ஒரு saree தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சச் பியூட்டிஃபுல் மயிலிறகு கலரில், இந்த கலரில் வந்து saree கொண்டு வரவே முடியாது. அந்த ஷேடோட அந்த நான் உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு tissue saree, very very beautiful மயிலிறகு saree, tissue சாரியில் வந்திருக்கு. இந்த டைம் வந்து செம்மையான கலர். வாவ், இது எத்தனை பேர்த்தோட கனவுன்னு தெரியல. நிறைய பேர்த்தோட கனவு கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த மயிலிறகு கலர்ல saree கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, தட்டு இந்த மாதிரி ஒரு கிராண்டான saree, light வெயிட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் பட்டு சாரியில மாத்திரம்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வரும். பட் நம்ம வந்துட்டு இன்னைக்கு சச் அ பியூட்டிஃபுல் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே மயிலிறகு டோனில். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான saree. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வருது. இல்லை நீங்கள் வந்துட்டு மயிலிறகு கலர்லேயே என்ன மாதிரி கூட சீக்வன்ஸ் பிளவுஸ் போட்டு பேர் பண்ணிக்கலாம். அப்படியே மெஸ்மரைஸ் ஆயிருக்கேன். இந்த கலர் அப்படியே மேட்ச் ஆகுது. ஸோ எனக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கலர் மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துடலாமா? ஸோ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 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 triple nine. Yes, just triple nine, free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது செம்ம பியூட்டிஃபுல்லான saree and never ever நீங்கள் இந்த saree வந்துட்டு இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக வேணும்னா கீழே போகிற வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அழகான மயிரில் மயிலிறகு saree உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். அண்ட் எல்லாருமே இது இப்போ நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, எங்கே வாங்குனீங்க, எவ்வளோங்க அப்படின்னு சொல்லிட்டு. Such a beautiful saree. So கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the பாடியுமே உங்களுக்கு இப்படி கீழே எல்லா இடத்துலையுமே இந்த டிஷ்யூ தான். டிஷ்யூ சில்க் இது actually semi tissue silk. So பியூட்டிஃபுல்லான ஷேட் இது. ஆக்சுவலி நீ செலிப்ரிட்டிஸ் கூட இந்த இந்த ஷேடில் கட்டலைன்னு நினைக்கிறேன். நம்ம கட்டிக்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். So such a beautiful saree, triple nine with free shipping all over India. So கண்டிப்பாக இந்த சாரியை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே போகிற வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஓகேயா? பாய்.